நம்ம கோவிலில் சிவபெருமானுக்கு எப்பப்ப திருவிழா காலம் விசேஷ காலங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை வர உத்திர நட்சத்திரம் அன்னைக்கு சிவன் பார்வதிக்கு நாங்கள் திருக்கல்யாணம் பண்ணுவோம். நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் வருவாங்க. அன்னைக்கு அன்னதானம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 கிலோ கிட்ட நாங்கள் சாதம் கொடுப்போம். ஒவ்வொன்று வெரைட்டி ரைஸாக 30 கிலோ 35 கிலோ. போன வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சாம்பார் சாதம் அந்த மாதிரி போட்டோம். ஸோ பக்தர்கள் பார்த்தீங்கன்னா வந்து விழா முடிச்சு சுவாமியை வந்து ஆடல் பாடல்லாம் பண்ணதுக்கப்புறம் சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போவாங்க. ஸோ ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதை விட்டாச்சு பார்த்தீங்கன்னா அன்னாபிஷேகம், ஐப்பசி மாதம் அன்னாபிஷேகம் ரொம்ப விமர்சனமாக நடக்கும். கிட்டத்தட்ட நம்ம கோவிலுக்குமே நான் ப்ராமிஸாக உண்மையை சொல்கிறேன், இங்கேருந்து சுவாமிகிட்ட இருந்து உண்மையை சொல்கிறேன், 500 கிலோ அரிசி வந்து நம்ம கோயிலுக்கு. உண்மையாலுமே இது நாங்கள் வந்து வீடியோ எடுத்தே வச்சிருக்கோம். 500 கிலோ அரிசி வந்தது. சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணி இல்லாத மக்களுக்கெல்லாம் நாங்கள் அந்த அரிசியை வந்து கொடுத்தோம். அதே மாதிரி வந்து ஒவ்வொரு விசேஷங்களுக்கு அந்த அரிசி நாங்கள் எடுத்து நம்ம பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தோம். அதை விட்டாச்சு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி வந்து எல்லார் கோவிலுமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு காலம் நடக்கும், இல்லை 6 காலம் பூஜை நடத்துவாங்க, இல்லை 4 காலம் பண்ணுவாங்க. நம்ம கோயிலில் பார்த்தீங்கன்னா 20 கால பூஜை பண்ணுவோம். எப்படி சாத்தியம்னு கேட்குறீங்களா? அரை மணி நேரம் சாயந்தரம் 6 மணி பிரதோஷ காலத்துலேருந்து மறுநாள் காலத்தில் 6 மணி வரைக்கும் half an hour half an hour half an hour சொல்லிட்டு சிவபெருமானுக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ணினே இருப்போம். ஸோ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நந்து நிறைய வந்து செய்வாங்க. நான் செய்கிறேன் நீ செய்கிறேன்னு போட்டா படி போட்டு நடக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து முதல் 3 காலம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். அப்புறம் நார்மலாக அபிஷேகம் எல்லாம் அவருக்கு பண்ணிட்டு தான் வருவோம். ஸோ 20 காலம் நடக்கும். இந்த மாதிரி சிவபெருமான் நடக்கும்.